வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தியொன்று. பசி உள்ளிட்ட பல படங்களை இயக்கியுள்ள இயக்குனர் துரை உடல்நலக்குறைவு காரணமாக இன்று காலமானார். அவருக்கு வயது 84. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் இந்தி மொழிகளில் 46 படங்களை இயக்கியுள்ள துரை தமிழ் திரையுலகின் மூத்த கதாசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பல தளங்களில் பணியாற்றியுள்ளார். கலைமாமணி விருது பெற்றுள்ள துரை தான் இயக்கிய பசி படத்திற்காக இரு தேசிய விருதுகளை குவித்துள்ளார். கடந்த 1979ஆம் ஆண்டில் வெளியான இந்த படம் சிறந்த திரைப்படம் மற்றும் சிறந்த நடிகைக்கான விருதுகளை குவித்தது. மேலும் தமிழக அரசின் விருதுகளையும் இந்த படத்திற்கு குவிந்தன. நடிகர் விஜயன், சோபா நடிப்பில் கடந்த 1979ஆம் ஆண்டில் வெளியான படம் பசி. இந்த படம் மிகப்பெரிய அளவில் தமிழில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சிறந்த திரைப்படம் மற்றும் சிறந்த நடிகை என இரு தேசிய விருதுகளை குவித்த இந்த படத்தை இயக்கியிருந்தார் இயக்குனர் துரை. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தி என இந்திய அளவில் 46 திரைப்படங்களை இயக்கியுள்ளார் இயக்குனர் துரை. தமிழ் திரையுலகின் மூத்த கதாசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறமையுடன் செயல்பட்டவர். பசிப்படம் மூலம் ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தவர் இவர். பசிப்படம் இவரது இயக்கத்திற்கு சாட்சியாக அமைந்தாலும் அவளும் பெண்தானே, ஆசை 60 நாள், பாவத்தின் சம்பளம், ஒரு வீடு ஒரு உலகம், கிளிஞ்சல்கள் உள்ளிட்ட துரையின் திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவில் கவனம் பெற்றன. இருந்தபோதிலும் பசிப்படம்தான் துரையின் சிறப்பான இயக்கத்திற்கு உதாரணமாக இன்றளவும் கூறப்படுகின்றன. இந்த படம் 2 தேசிய விருதுகளுடன் தமிழக அரசின் விருதுகள் மற்றும் பிலிம்பேர் விருதுகளையும் குவித்தன. படத்தின் கதைக்களம் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவரும் வகையில் அமைந்திருந்தது. இந்த நிலையில் உடல்நலக்குறைவு மற்றும் வயது மூப்பு காரணமாக துரை இன்றைய தினம் காலமானார். துரைக்கு மனைவியும் 2 மகன்கள் மற்றும் ஒரு மகளும் உள்ளனர். 84 வயதான துரை கடந்த சில காலங்களாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் அவர் காலமானதாக அவரது குடும்பத்தினர் அறிவித்துள்ளனர். இதனை அடுத்து அவரது மறைவிற்கு திரையுலகினர் தங்களது இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர். கடந்த 1974ஆம் ஆண்டில் வெளியான அவளும் பெண்தானே என்ற படம் மூலம் துரை திரையுலகில் இயக்குநராக அறிமுகமானார்.